வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நான் எங்கே போனாலும் பசங்க என்ன கேட்குறது, எப்படி புஸ்தகம் படிக்க வைக்கிறது, எப்படி எந்த டைமில் புஸ்தகம் படிக்கணும், எந்த மாதிரி புஸ்தகம் படிக்கணும் அப்படிங்கிறது என்கிட்ட முக்காவாசி பேர் எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ் கேட்குறது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆங்கிலம் படிக்காமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா தமிழில் அவ்வளோ புஸ்தகம் கிடையாது. தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த புஸ்தகம் வர்றதுங்கிறது நெக்ஸ்ட் இம்பாசிபிள். நம்ம நான் கான்ட்ரவர்ஷியலாக ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசுவோம். இப்போ நீங்கள் வந்து இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டரை படிக்கணும்னா உங்களுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கும். வெறும் ஆங்கிலம் மட்டும் தெரிஞ்சிருக்காது, நல்லா ஓரளவு ஒகேபுலரியில் ஒரு முந்நூறு நானூறு வார்த்தை இருந்தால் தான் உங்களால் அந்த இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டரை கம்ப்ளீட்டாக புரிஞ்சு கிரகிச்சிக்க முடியும். இதுதான் நம்மளோட எண்டு கோல்னு வச்சுப்போம். அப்போ நம்ம எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம் ஒரு ஹிந்து பேப்பரை படிக்க ஆரம்பிக்கணும். Daily cover to cover Hindu பேப்பரை படித்தோன்னா புரியாத வார்த்தைகளை நோட் பண்ணி இங்கிலீஷில் டிக்ஷனரியை வச்சு கேம்பிரிட்ஜ் இல்லாட்டா ஆக்ஸ்போர்ட் இந்த ரெண்டு டிக்ஷனரியில் ஒரு டிக்ஷனரியை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு நான் கூகுளில் போட்டு பார்க்க எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஏன்னா டிக்ஷனரியை திறந்து அந்த வார்த்தையை தேடி எடுத்து எழுதுறதுங்கிறது மெனக்கெட்டுறது. மெனக்கெட்டோன்னா நம்ம இங்கிலீஷ் உருப்படும். கூகுளில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா மசில் மெமரி டெவலப் ஆகாது. இந்த நாலேஜ் எப்போ நம்ம டெவலப் பண்ணுறோன்னா, எப்போ இந்த நாலேஜ் நம்மளுக்கு தேவையில்லையோ. இன்னிலேருந்து மூணாவது மாதம் நீங்கள் போய் ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் இங்கிலீஷ் படிக்க ஆரம்பித்து இன்றைக்கி புஸ்தகம் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமே நடக்காது. So the best time to study is when you don't need that knowledge. அந்த நாலேஜ் நம்மளுக்கு டெஸ்பரேட்டாக வேணுங்கிற சமயத்தில் போய் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக அந்த நாலேஜ் நம்மளுக்கு வராது. ஏன்னா நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்க மாட்டீங்க. எக்ஸாமு இல்லை ஒரு இன்டர்வியூ அந்த ப்ரெஷருக்கு படிக்கிறச்ச நிச்சயமாக நீங்கள் நாலேஜுக்கு படிக்க மாட்டீங்க. எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு படிப்பீங்க. எக்ஸாமுக்கு பாஸ் பண்ண படிக்கிறதுங்கிறது டப்பா அடிக்கிறது, ஒரு ரேட்டு மக் பண்ணுறது, எக்ஸாமில் போய் வாந்தி எடுக்கிறது. எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் அதை மறந்து போயிடுவோம். நம்ம ஃபஸ்ட் பிரின்சிபல்ஸ்லேருந்து ஒன்று புரிஞ்சுட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப் லாங் மறக்க மாட்டோம். இந்த டெஸ்ட்டை நான் திரும்பி திரும்பி கேட்பேன். எவனாவது ஃபஸ்ட்டு சயின்ஸு இன்ஜினியர்னா அவனை நியூட்டோனியன் லாஸ்லேருந்து கேட்பேன். அவன் நியூட்டன்ஸ் லாஸ் தெரிலன்னு சொன்னானால அவன் டப்பா அடித்த கேஸு. ஏன்னா ஃபிசிக்ஸ் இல்லாமல் இன்ஜினியரிங் இருக்கவே முடியாது. அப்போது உங்களுக்கு அதே தெரில, இனர்ஷியானா என்னன்னு உங்களால் டிஃபைன் பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து டப்பா அடிக்கிறதுக்காக தான் படிச்சிருக்கீங்க. அது மாதிரி படிக்கிறதுங்கிறது உங்களுக்கு கை கொடுக்காது. எப்போ உங்களுக்கு தேவையோ அப்போ அது கை கொடுக்காது. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் பிரின்சிபல்ஸ்லேருந்து படிக்கலை. ஒரு விஷயத்தை நம்ம ஃபஸ்ட் பிரின்சிபல்ஸ்லேருந்து படித்தோன்னா அதை மறக்கவே மாட்டோம். நீங்கள் சயின்ஸுக்கு மட்டும் படிக்க வேண்டாம். ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எந்த ஃபோட்டோகிராஃபி எப்படி ஆரம்பிச்சது, எவ்வளோ மிரர் இருக்குது, அந்த மிரரோட வேலை என்ன, ஒரு ஃபோட்டோ எப்படி ரெக்கார்ட் ஆச்சு, ஃபிலிமில் எப்படி வந்தது, ஃபிலிம்லேருந்து பொல்ராய்டு எப்படி வந்தது, பொல்ராய்ட்லேருந்து எப்படி டிஜிட்டலாக மாறிச்சு, ஒரு கேமரா எப்படி வேலை செய்யுது, அப்பர்ச்சர் என்ன பண்ணுது, டெப்த் ஆஃப் ஃபீல்டுனா என்ன, இதெல்லாம் உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் ஃபோட்டோகிராஃபராகவே இருக்க முடியாது. இன்றைக்கி ஷூட் அண்ட் கிளிக்குன்னு வந்துருச்சு. பட் எப்போதும் அந்த ஷூட் அண்ட் கிளிக்கே வேலை செய்யாது. ஷூட் அண்ட் கிளிக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு இரநூறு வருஷம் ஃபோட்டோகிராஃபி டெவலப் ஆயிருக்கு. அந்த இரநூறு வருஷம் ஃபோட்டோகிராஃபி எப்படி டெவலப் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் ஒரு நல்ல ஃபோட்டோகிராஃபராகவே இருக்க முடியாது. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த லைட்டு, டெப்த் ஆஃப் ஃபீல்டு எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லாமே புரியும். அப்படி புரியலன்னா இந்த கேமே வேஸ்ட்டு. அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிறது எது பெஸ்ட்டு டைம் அப்படின்னு என்ன கேட்குறீங்க. பணம் சம்பாதிக்கிறது பெஸ்ட்டு டைம் என்னென்னா, எப்போ உங்களுக்கு அந்த பணம் தேவையில்லையோ அப்போ தான் நம்ம பணத்தை சம்பாதிக்கணும். எனக்கு ஒரு கடன் இருக்குது, அந்த கடன் அடைக்கிறதுக்காக நான் பணம் சம்பாதிக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக all the time my mind வந்து பணத்தை எப்படி சேர்க்கறது, எப்படி கடன் அடைக்கிறதுன்னு தான் வேலை செய்யுமே தவிர எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்னை மேக்ஸிமைஸ் பண்ணுறது, அதுலேருந்து எப்படி காசு எடுக்கிறதுன்னு இருக்கவே இருக்காது. ஆல் the time எனக்கு என்ன வரும்னா, எப்படி குயிக்காக பணத்தை ரைஸ் பண்ணுறது, எங்கேருந்து எடுத்து எங்கே போடுறது, எப்படி ரொட்டேட் பண்ணி என் ப்ராப்ளம்லேருந்து வெளில வருதுன்னு தான் உங்களுக்கு தோணும். இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா மீன் பிடிக்கிற மாதிரி. மீன் பிடிக்கிறதுனா ட்ராலர் வண்டியில் போய் மீன் பிடிக்கிறது கிடையாது. ஒரு ஏரியில் நீங்கள் சிங்கிள் ஆள் அப்படி இருக்க லைனை போட்டுட்டு அந்த மீன் அந்த லைனை பிடிக்கும் அப்படின்னு காத்துட்ருக்கிறது. அந்த டக்கு வரைச்ச அந்த மீனை நீங்கள் ரூல் பண்ணி உள்ளே கொண்டு வருது. இப்படி தான் ஒரிஜினல் நம்ம மீன் பிடிச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி ட்ராலர் மிஷின்னு சொல்லி ஈஸியாக பண்ணுறோம். இன்வெஸ்ட்மெண்ட்டில் அது மாதிரி ட்ராலர் மிஷின் மாதிரிலாம் ஷார்ட்கட் கிடையாது. நம்ம பொறுமையாக போட்டுட்டு தூண்டல் போட்டு வெயிட் பண்ணின்னு இருக்கணும், மீன் எப்போ கிடைக்குதுன்னு. அது எப்போ உங்களால் வெயிட் பண்ண முடியும்னா, உங்களுக்கு வந்து இப்போ பெட்ரோலுக்கு காசு கொடுக்கணும், வலைக்கு காசு கொடுக்கணும், ஆட்களுக்கு சம்பளம் காசு கொடுக்கணும். அது மாதிரி இருக்கிற ப்ரெஷரில் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமாக நடக்காது. எப்போ உங்களுக்கு இது தேவையில்லை, இன்றைக்கி வேணுங்கிற சாப்பாடு என்கிட்ட இருக்குது, நான் பிடிக்கிற மூணு மீன் ரெண்டு நாள் கழிச்சு தான் தேவை, நான் அந்த டேயை ரிலாக்ஸ்டாக பாஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா தான் நீங்கள் நல்ல மீனை பிடிக்க முடியும். ஆற்றுலேயோ சரி, இல்லை ஏரியிலையோ பிடிக்க முடியும். இதுதான் வாழ்க்கை. அதே மாதிரி பெஸ்ட்டு டைம் உங்களுக்கு எப்போ ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கிறதுன்னா, எனக்கு அர்ஜென்ட்டாக இன்றைக்கி ஃப்ரெண்டு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்டெல்லாம் வரமாட்டோம். ஃப்ரெண்டு எப்போ வரும்னா பால்ய ஸ்நேகிதன் தான் சொல்லுவோம். எப்போ நம்மளுக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தேவையில்லையோ, ஒருத்தர் ஒருத்தர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ, மெதுவாக ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும். நம்ம ஸ்கூலில் எங்கள் டைமில் என் கிளாஸில் நாற்பது பேர் இருப்பான், இன்னொரு செக்ஷனில் நாற்பது பேர் இருப்பான். இந்த எண்பது பேரில் ஒரு மூணு நாலு பேர் தான் எனக்கு லைஃப் லாங் ஃப்ரெண்டாக இருப்பான். இது எனக்கு தனியாக இருக்கேன் அதனால எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிடுன்னா ஆமாட்டான். நம்ம ஒரு period of time close connections and relationships build பண்ணுவோம். நம்மளுக்கு அர்ஜென்ட்டாக ஃப்ரெண்ட்ஷிப் வேணுங்கிறச்ச உங்களுக்கு ஃப்ரெண்டு வரமாட்டான். என்னோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு திலீப்னு இருக்கிறவன், நான் வந்து ஆப்பிளில் போய் கம்ப்யூட்டர் கற்றுக்கும் போது எனக்கு ஃப்ரெண்ட் ஆனான். அவன் வந்து டிகிரி பண்ணிட்டு இருந்தான், சைடில் ஆப்பிள் கற்றுக்கலான்னு வந்தான். நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தேன், கம்ப்யூட்டர் புதுசாக வந்திருந்தது, நானும் ப்ரோக்ராமிங் கற்றுக்கலான்னு போகிறச்ச எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சு. ஆப்பிளில் நான் கட்டின காசில் எனக்கு கிடைச்ச பெஸ்ட் ரிலேஷன்ஷிப் திலீப்போடு. இது மாதிரி சுந்தர் சாரை நான் வேற எங்கேயோ பார்த்தேன். இது மாதிரி இடத்துல தான் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆகுமே தவிர, எனக்கு இன்னைக்கு பொழுது போல் எனக்கு ஃப்ரெண்டே இல்லை அப்படிங்கிற சமயத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப்பே ஆகாது. இதுலேருந்து நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் கரெக்டான சமயத்தில் கரெக்டான வேலையை தேவையில்லாத போது செஞ்சீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். அதை விட்டுட்டு ரிசல்ட்டுக்காக நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா டெஃபினட்டாக ஃபெயில் ஆகிடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் அல்காரிதம் ஒர்க் ஆகி இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.